தானே.
ஏண்டா நான் என்ன பண்ண உன்னை? நான் உனக்கு உதவி செய்யறேன்டா.
இல்லைண்ணே.
ஜக்கு சொன்னா கேளு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். உன்னை பாரு, உன்னை பிடிச்சி வச்சிருக்கேன், உன்னை பயன்படுத்துறேன், நான் தான் உனக்கு வந்து உதவி செய்யறேன், சரியா? ஏன்னா அதாவது என் உதவி இல்லாம உன்னால எதுவும் செய்ய முடியாது.
முடியுண்ணே.
முடியாதுடா, முடியாது, முடியும், முடியாது, முடியும்.
முடியும்.
சரி, அப்ப என்ன பண்ற? நீயே பேசுறியா?
எஸ்.
ஜக்கு சொல்ற, நானே பேசுவேன். அவன் பேச சொல்லமா? ஜக்கு சொன்னா கேளு, உன்னால முடியாது. முடியும், முடியாதுடா.
முடியுண்ணே.
சரி, ready, one two three start. சீக்கிரம் பேச பார்க்கலாம். ஹலோ ஹலோ, என்னடாச்சு? ஜக்குவால் பேச முடியுமா? அது பொம்மை தானே. பொம்மையில பேச முடியுமா? சிரிக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? தூங்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாதுல்ல, அது பொம்மை தான், சரியா? அப்ப யார் தான் அதுக்கு ஹெல்ப் பண்றது? யார் தான் அதை பயன்படுத்துறது? நான் தான் பயன்படுத்துறேன். நான் தான் என்ன பண்றேன், அதுக்கு உதவி செய்யறேன். அது ஹீரோவா இருக்கிறதுக்கு, பேசுறதுக்கு நான் தான் அதுக்கு ஹெல்ப் பண்றேன், சரியா? அப்ப என் உதவி இல்லாம அவளால் எதுவும் செய்ய முடியுமா? சொல்லுங்க, முடியாது. ஆனா அவன சொன்னா, நானே பேசுவேன், என்னால முடியும், நீங்க எனக்கு நீங்க எனக்கு உதவி செய்ய தேவையில்லை அப்படி சொன்னால, ஆனா அவளால் எதுவுமே செய்ய முடியாது. நாம கூட சொல்றோம், எனக்கு ஏன் சப்பெல்லாம் வேணாப்பா, நானே பார்த்துக்கிறேன், நானே படிச்சுக்கிறேன், நானே என்னை பாதுகாத்து கொள்ளுவேன், நானே பரிசுத்தமா வாழ்வேன், நானே எல்லாம் செஞ்சிடுவேன், எனக்கு யார் உதவியும் தேவையில்லை, என்னால முடியும் அப்படின்னு சொல்றோம்ல. ஆனா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஆபத்து, சரியா? ஜக்கு மாதிரி என்ன பண்ணுவோம்? அப்புறம் நம்ம எதுவுமே செய்ய முடியாதபடிக்கு என்ன பண்ணணும்? நம்ம நிற்போம். நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே சாதிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாம போயிடும், சரியா? ஆனா கவனிங்க, பைபிள் சொல்லியிருக்கலாம், யோவான் பதினைந்து ஐந்து, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இயேசு அப்பாவோட உதவி இல்லாம இந்த உலகத்துல நம்ம பரிசுத்தமா வாழ்வது முடியாது. பாவத்திலிருந்து விடுதலை கிடையாது, சாபத்திலிருந்து விடுதலை கிடையாது. இயேசு மட்டும்தான் நம்மளுக்கு வழி. பாவத்தை மன்னிக்க, சாபங்களை நீக்க, சுகமாக்க, பலப்படுத்த, பாதுகாக்க, பரலோகத்திற்கு நம்மை கொண்டு போக. நானே வழியும் சத்தியமும், என்னை இல்லாமல் ஒருவனும் எங்க வர முடியாது. மோட்சத்திற்கு, சொர்க்கத்துக்கு, பரலோகத்திற்கு இயேசப்பா இல்லாம வரவே முடியாது. அவர் மட்டும்தான் வழி, சரியா? இந்த உலகத்துல நிறைய வழி இருக்கு, ஆனா அதெல்லாம் நிரந்தரமான வழி கிடையாது. அந்த வழியில நிறைய கண்ணீர் உண்டு, கஷ்டம் உண்டு, வேதனை உண்டு, மரணம் உண்டு, துக்கம் உண்டு. ஆனா ஏசப்பா காட்டுற வழி நெருக்கமா இருக்கும். ஆனா அந்த வழியில பார்த்தீங்கன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு கிடைக்கும், சரியா? நம்ம என்ன செய்யக்கூடாது? ஜக்கு மாதிரி என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன், என் குடும்பத்தை நானே நடத்துறேன், நானே படிச்சுப்பேன். அக்கா அந்த ஆண்டி பேசினே இருக்கிறாங்க பாரு, நான் என்ன பண்ணுவேன், நானே படிச்சுப்பேன், நானே பத்திரமா இருப்பேன், நானே பரிசுத்தமா இருப்பேன் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. என்ன பண்ணும்? தினம் என்ன பண்ணும்? ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, ஞானத்தை தாங்க, பலத்தை தாங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்படி சொல்லி என்ன பண்ணும்? ஏசப்பாக்களை உதவி கேட்டு அவருடைய கிருபையினால நம்ம என்ன பண்ணோம்? ஒவ்வொரு நாளும் வாழணும். சரி, நிறைய வாலிப தங்கி தங்கச்சியெல்லாம் இருக்கிறீங்க, தம்பிகளா இருக்கிறீங்களே, உங்க பலத்தினால என்ன செய்ய முடியாது? உங்க பலத்தினால புத்தினால உங்களை பாதுகாக்கவே முடியாது. ஏசப்பா இல்லைன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகும்? வாழ்க்கையில நீங்களே என்ன ஆயிடுவீங்க? கண்டமாயிடுவீங்க. நீங்க வாழவே முடியாது, ஜெயிக்கவே முடியாது, பிசாசு எதிர்க்கவே முடியாது. ஆனா ஏசப்பா இருக்கும்போது தான் நீங்க ஹீரோவாக இருக்க முடியும். அல்லேலூயா. ஏசப்பா இல்லைன்னா நீங்களே யாரு? ஜீரோ. ஒன்னுத்துக்கும் உதவ மாட்டீங்க. வாழ்க்கை என்ன ஆகும்? ஒண்ணு உப்பு உப்பு சப்பு இல்லாம போயிடும். ஆனா ஏசப்பா இருக்கும்போது தான் நம்ம பெரிய பாதுகாப்பு கொடுத்து நம்ம வா- வா- வாழ வைப்பார், நடத்துவார். சரியா? நமக்கு டைம் இல்லை.